إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தவாஃப் என்பது தொழுகையாகும், இருந்தாலும் அதிலே கதைப்பது அனுமதிக்கப்பட்டுள்ளது என நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற செய்தி அது நபியின் கூற்று அல்ல, நபி தோழரின் கூற்றேயாகும் என்ற பின்னணியிலே தவாப் செய்வதற்கு வுழூ கட்டாயமென ஒரு சிலர் அறிஞர்கள் கூறுகின்றார்கள், வேறு சிலர் அவ்வாறு கிடையாது என கூறுகின்றார்கள். இதில் சரியான விடயம் எது? கட்டாயம் வுழூ செய்ய வேண்டும் என்றிருந்தால் தவாஃபின் போது இடைநடுவே, உதாரணமாக மூன்றாவது சுற்றின் பிறகு வுழூ முறிந்துவிட்டால் மீண்டும் வுழூ செய்து கொண்டு வந்து விட்ட இடத்திலிருந்து தொடர்வதா அல்லது ஆரம்பத்திலிருந்து மீண்டும் தவாப் செய்வதா? இது பற்றி விளக்கம் தாருங்கள் என நண்பர் ஒருவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். தவாஃப் என்பது தொழுகையாகும். எனவே நீங்கள் தவாஃப் செய்தால் கதைப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள் என்ற செய்தி இதனை பதிவு செய்த ஆரம்பகால மிகச்சிறந்த அறிஞர்களில் ஒருவராகிய இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் முஹம்மத் பின் பக்கர் என்றவர் அறிவிக்கின்ற போது இதனை நபி அவர்கள் கூறியதாக நபியை தொட்டும் அவர் அறிவிக்கவில்லை என்று இதன் குறைபாட்டை சுட்டிக்காட்டுகின்றார். இவ்வாறு ஆரம்ப கால அறிஞர் உட்பட மத்திய கால அறிஞர் இமாம் நவவி போன்றவர்கள் இது நீங்கள் கூறியது போன்று நபியின் கூற்று அல்ல என்பதைத்தான் சரி கண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சி நீதமாக இதனை அலசுகின்ற போது மத்திய கால மிகச்சிறந்த அறிஞர் இப்னு ஹஜர் உட்பட சமகால அறிஞர்கள் விரிவாக ஆழமாக அலசியதன் முடிவாக இது சஹீஹான நபி அவர்களின் கூற்று என்பதைத்தான் ஹதீஸ்களை அறிஞர்கள் உறுதிப்படுத்துகின்றார்கள். முஸ்னத் அஹ்மதிலே 15423வது அறிவிப்பு. இது பற்றி சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த அறிஞர் ஷுஐப் அல் அர்னாவுத் என்பவர் இது சஹீஹான ஹதீஸ் என்று இதற்கு தீர்ப்பு வழங்கி இருக்கின்றார். இதே போன்று மிக விரிவாக நாசிருத்தீன் அல்பானி அவர்கள் இந்த விடயத்திலே இது சஹீஹான அறிவிப்புத்தான் என்று ஆழமான விரிவான அலசலை முன்வைத்து உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த ஹதீஸ் சஹீஹானது என்பதில் மாற்று கருத்து கிடையாது, அதுதான் உண்மை என்பதே விரிவான ஆழமான ஆய்வுகளின் முடிவாகும்.
இதனை ஆய்வு ரீதியில் ஆதாரங்களோடு நிறுவப்பட்டுள்ள விடயமாகும். ஆனால் இந்த ஹதீஸ் உட்பட தவாஃப் என்பது அதற்கு ஒது கட்டாயம் என கூறுகின்ற ஏதேனும் சஹீஹான ஆதாரங்கள் இருக்கின்றதா என கேட்டால் இல்லை என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தவாஃபை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக நபி அவர்கள் உது செய்து ஆரம்பித்தார்கள். கண்டிப்பாக நாமும் தவாஃபை ஆரம்பிக்கும் போது உது செய்து ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் அதன் பிறகு இடைநடுவே உது முறிந்து விட்டால் அது பற்றி நாம் அலட்டிக் கொள்ள வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. தாராளமாக அந்த தவாஃபை நாம் நிறைவு செய்யலாம், தொடரலாம். உண்மையில் இந்த ஹதீஸின் அடிப்படையில் இன்னமா தவாஃபு சலாத்தும், தவாஃப் என்பது தொழுகையாகும். ஃபஇதா துஃப்தும் ஃபஅகில்லுல் கலாம், நீங்கள் தவாஃப் செய்தால் கதைப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். இங்கே தவாஃப் என்பதற்கு தொழுகையின் கூலி கிடைக்கும், கூலி விடயத்தில் தான் அது தொழுகை போன்றது என்ற சரியான புரிதலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதலை இந்த ஹதீஸிற்கு விளக்கம் கூறிய இமாம் இயாத் என்று நினைக்கின்றேன், அல்லது இது போன்ற ஒரு அறிஞர், தொழுகையின் கூலி கிடைக்கும் என்பதே இதன் கருத்து என்ற அந்த விடயத்தை அவர்களும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். உண்மையில் தவாஃப் என்பதை அனைத்து விடயங்களிலும் தொழுகை போன்று நாம் என கருதினால் தொழுகைக்கென ஒரு முறைமையை அல்லாஹ் தூதர் மூலம் கற்றுத் தந்திருக்கின்றான். தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கப்படும், சலாம் கூறி முடிக்கப்படும். கிபிலாவை முன்னோக்கி நின்று தொழுவது என்பது கட்டாயமானதாகும். இப்படி பல்வேறு விடயங்களை பார்க்கும்போது தவாஃப் என்பது நாம் தொழுகின்ற இந்த தொழுகை போன்றது என்று அதன் வெளிப்படையான செயல்பாடுகளிலே நினைப்பது முற்றிலும் தவறானதாகும். எனவே உங்கள் கேள்விக்கு சுருக்கமான தெளிவான பதில், தவாஃப் என்பதற்கு தொழுகையுடைய கூலி கிடைக்கும், தொழுகை போன்று என நபி அவர்கள் தவாஃபை கூறியது வெளிப்படையான அதன் செயல்களில் குறிப்பாக அதற்கு கட்டாயம் உதோ இருக்க வேண்டும் என புரிந்து கொள்வது முற்றிலும் தவறானது. தவாஃப் என்பது உதுவை கொண்டு உது செய்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதே நேரம் உது முறிந்துவிட்டால், தவாஃப் முடிவதற்கிடையிலே உது முறிந்துவிட்டால் மீண்டும் உது செய்ய வேண்டும் என நினைப்பது முற்றிலும் தவறானது. இந்த ஹதீஸ் நபி அவர்கள் கூறிய உண்மையான ஹதீஸாக இருந்தாலும் அதிலே தொழுகை போன்று தவாஃபிற்கு அது முடியும் வரைக்கும் உது இருக்க வேண்டும் என்பதற்கு அது உட்பட எந்த ஒரு ஹதீஸிலும் ஆதாரம் கிடையாது. ஆகவே சரியான இஸ்லாமிய முறைமை தவாஃப் செய்கின்ற ஒருவர் உலு செய்து தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். இடைநடுவே உலு முறிந்து விட்டால் அது அவருடைய தவாஃபிலே எந்த பாதகத்தையும் ஏற்படுத்த மாட்டாது. மீண்டும் உது செய்வது கடமை என்பது இஸ்லாமிய சட்டம் அல்ல. ஒரு சில அறிஞர்களுடைய பிழையான புரிதலே தவாஃப் என்பதற்கு கட்டாயம் உது இருக்க வேண்டும் என்ற கூற்றாகும். ஆகவே தவாஃப் என்பது உது செய்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். இடைநடுவே உது முறிந்து விட்டாலும் அதனை நாம் பூரணப்படுத்தலாம். தவாஃப் என்பதற்கு உது கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற சட்டம் குர்ஆன் சுன்னாவிலே கிடையாது.